Hi friends, welcome to my channel. Today சமையலில் இட்லி தோசைக்கெலாம் ஒரே மாதிரி சட்னி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு தக்காளி வச்சு ஒரு அருமையான kurma recipe எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள அப்புறமா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரை கிலோ தக்காளியை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை சேர்த்துடுவோம். இதை கூடவே பார்த்தீங்கன்னா தக்காளி வேகிறதுக்கு 2 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்திட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் பாயில் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு விசிலில் பார்த்தீங்கன்னா தக்காளி பாருங்கள் நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி இல்லாமல் தக்காளி மட்டும் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் 7 பல்லு பூண்டு, வேக வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்திக்குவோம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன், இது கூட பொட்டுக்கடலை 2 டீஸ்பூன். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். பாத்திரத்தில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சொல்லாமல் இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதுமே ஒரு கொத்து கருவேப்பிலை, கருவேப்பிலை எண்ணெய் நல்லா பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதுகளை இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இதை பாயில் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் பாருங்கள் நல்லா பாயில் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தக்காளி குருமா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் சைடு வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது ஃபுல்லாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.